அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்கின்ற அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் மற்றும் ராகு பகவானினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது பல ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நிகழவிருக்கும் சூரிய கிரகண நாளன்று சனி பெயர்ச்சியோடு சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் நிகழ்வது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானினுடைய சேர்க்கையானது குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலிகளாகவும் அவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகக்கூடிய வகையில இந்த கிரக சேர்க்கை அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நிகழவிருக்கும் இந்த சனி ராகு சேர்க்கை எந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போகிறது, அந்த ஐந்து ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா, அந்த ஐந்து ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்கள்ல அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள், அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் யாரு அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேத ஜோதிடத்தின்படி நவ கிரகங்களினுடைய நிலைகள் ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய சேர்க்கைகள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சிறப்பான தாக்கத்தை உண்டாக்கும். அந்த வகையில மிகவும் முக்கியமான மற்றும் அரிதான கிரக சேர்க்கை தற்போது நிகழப்போகிறது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போகிறது. அதுவும் இந்த நாளில் தான் நீதிமான் சனி பகவான் இந்த நாளில் தான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு செல்ல போகிறாரு. அந்த மீன ராசியில பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ராகு பகவான் பயணித்து வந்துட்டுருக்காரு. இதனால மீன ராசியில பார்க்கும் பொழுது சனி பகவான் மற்றும் ராகு பகவானினுடைய சேர்க்கை நிகழப்பெற போகிறது. அத்துடன் இல்லாம இதே நாளில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் சூரிய கிரகணமும் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது சூரியனும் மீன ராசியில இருப்பார். இப்படி ஒரே நாள்ல கிரகங்களினுடைய அற்புதமான சங்கமம் நிகழ்வதால அதனுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப்பெற போகிறது. அவர்கள் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது ராகுவும் சனியும் சற்று கொடூரமான கிரகங்களாக கருதப்படுறாங்க. ஆனால் இந்த இரு கிரகங்களுமே அவ்வளவு மோசமானது கிடையாதுங்க. இந்த இரு கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில குடிகட்டி பறப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இரு கிரகங்களும் நல்ல பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு சனி பகவான் கர்ம பலனுக்கு ஏற்றவாறே பலன்களை கொடுக்கக்கூடியவர். இருப்பினும் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மிக மிக நல்லவையாகவும் இருக்கும். அதே சமயம் சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா அவர்கள் யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக அவர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களுமே மீன ராசியில ஒன்றிணைந்து பயணிக்கிறதுனால சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக இருந்தாலும் இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கையானது மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் சூரிய கிரகண நாளில் சனி மற்றும் ராகு சேர்க்கையும் நிகழ்வதால எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்துல பிரகாசிக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணமும் சனி மற்றும் ராகு சேர்க்கையும் ஒரே நாள்ல நிகழ்வதால ரிஷப ராசிக்காரர்களினுடைய வருமானம் அதிகரிக்க காண்பீங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு இனிமையாகவே இருக்க பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் தற்போது வெற்றிகரமாக தங்களுக்கு சாதகமாக முடிவடைய ஆரம்பிக்கும். இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முதலீடுகளாக இருந்தாலும் எதிர்காலத்துல உங்களுக்கு நல்ல லாபத்தை அது பெற்றுத்தரும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைப்பதோடு அதிர்ஷ்டத்தின் பிரகாசிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி கடகம். சூரிய கிரகணமும் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாள்ல நிகழ்வதால கடக ராசிக்காரர்கள் எதிர்பாராத அளவுல நன்மைகளை பெற போறாங்க. தொழில் ரீதியாக வேலையில நல்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க.
நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. சிலர் புதிய வருமான ஆதாரங்களை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடின உழைப்பிற்கான பலன்கள் தற்போது கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு தங்களின் ஒவ்வொரு வேலையிலையும் செயல்கள்லையுமே இருக்கப்பெறும். இதன் மூலமாக ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய ஆரோக்கியமும் நன்றாகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைப்பதோடு அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்த ராசி கன்னி. சூரிய கிரகணமும் ராகு மற்றும் சனி கிரகங்களினுடைய சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கன்னிராசிக்காரர்கள் நல்ல நிதி நன்மைகளையும் வெற்றிகளையும் பெறுவாங்க. பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் உயரதிகாரிகளினுடைய முழு ஆதரவையும் பெறுவாங்க. வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. மேலும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலையும் தங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். தங்களுடைய தொழில் வியாபாரம் மந்த நிலையிலேயோ முடங்கி கிடந்தாலும் அது சூடுபடைத்து தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதோடு அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவின் வாயிலாக வாழ்க்கையில் பிரகாசிக்க போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்த ராசி விருச்சிகம். சூரிய கிரகணமும் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். சனி ராகுவின் சேர்க்கையால் தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கப்படுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்டை பெறுவீங்க. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படும். கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. நிம்மதியான வாழ்வு, வளமான வாழ்வு தங்களுக்கு அமையப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிலைகொள்ளும். மங்களகரமான சுப நிகழ்வுகள் அடுக்கடுக்காக அரங்கேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் தாங்கள் பெறும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அடுத்த ராசி கும்பம். சூரிய கிரகணமும் சனி ராகு சேர்க்கையும் ஒரே நாளில் நிகழ்வதால் கும்பராசிக்காரர்களினுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான பல புதிய வழிகள் தங்களுக்கு திறக்கப்பெறும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவால ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றி கிடைக்கப் பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் இலக்குகளை வெற்றிகரமாக அடைவாங்க. புதிய வீடு, வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணை உடனான உறவு வலுவடைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றமும் இருக்கப்பெறும். சிலருக்கு புதிய வீடு அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.